சாப்பிடலாம். நம்ம சேனல் சொல்லுமா?
அட நம்ம கிராமத்து பசங்க. அட நம்ம கிராமத்து பசங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணணுமா? கை கட்டுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
நட என்ன போறப்ப.
இதான் சொன்னது இல்லையே.
சொல்லியிருந்தேன்.
அப்படியா? ஹாய் நண்பர்களே. இந்தம்மா, இந்தா, இந்தா டீ.
நீங்க எல்லாம் யாருமே உங்க இல்லைன்னா வச்சுக்கோங்க, அந்த இடத்த விட்டு இவரையும் நகர விடுறதில்ல, நானும் அந்த இடத்த விட்டு நகரத்தில்லை.
தோசை. என்னம்மா தோசையா சஞ்சனா? இது சஞ்சனா, என்ன தோசை இது? நீங்க தான் சொல்றீங்களா?
அம்மா, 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 இருமா.
சரி, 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 சண்டை அடிக்கக்கூடாது. இனியா.
என்னையா ஊத்தல?
டேய், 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 டேய். சங்கீதா. சின்னப்பையா. Thank you.
வே வே
பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
குடுன்னா பரவாயில்ல, குடு.
யாசியம்மா கொடுத்துட்டு நவரு. இப்ப எரியல பாரு, நான் இப்ப எரிஞ்ச அடுப்பு.
நம்ம கடைங்க இனியா ஃபேன்சி ஸ்டோரு.
அது ரொம்ப நாள் வச்சு மாவாதான்.
மாமா, இந்த முறை உளுத்தம்பருப்பு எனக்கு ஓடு ஓடுன்னு ஓடிடுச்சு மாமா.
இந்த அப்படி. எதுவுமே.
ஒரு 10 கிலோ வாங்கிக்கலாமா? இப்ப 70 ரூபாய் தான் விற்குது.
7 ரூபா.
10 கிலோ வாங்கினா கூட.
பசங்க அருமையாக படிக்கிறாங்க. நோட்டு புஸ்தகம் எப்படி போட்டுருக்காங்க பாருங்க. என்ன பண்ணுறது, பசங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் சரி, விளையாட்டு பசங்க அப்படிதான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. ஏ ஓம் ஸ்ரீ, உங்க அம்மா முகத்தை காட்டுமா நல்லா. ஓம் ஸ்ரீ.
சஞ்சனா, யாசுக்கு என்னம்மா தோசை ஊத்துற?
அரிசி மாவு தோசை.
அரிசி மாவு தோசை இல்லை கோதுமை தோசைம்மா இது?
அரிசி மாவு தோசை.
கோதுமை தோசை மாதிரி இருக்கு.
இல்ல.
சரி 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 சரி. திருப்பி போட தெரியுமா உனக்கு?
இன்னும் வேகவே இல்லை யாசிகா.
வேகல, வெந்தாதான். ஆ, வெரி குட். எத்தனாவது படிக்கிற? நாலாவது படிக்கிறியா?
அஞ்சாவது படிக்கிறேன்.
அஞ்சாவது படிக்கும் போதே தோசை விட்றேன்னா நீ ஆறாவது படிக்கும் தோசை ஊற்றுன்னு தெரியல.
சுடுதேன்பா.
உனக்கே சொல்ல தெரியுமா? இனியா?
ஒன்று எடுத்துருவோம்.
சின்னப்பையா? டேய் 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 டேய்.
என் சின்ன வானல் எடுத்துன்னு வா.
அடடா. அம்மா யாசிகா, நம்ம சேனலில் சொல்லுனியா? சொல்லு, சேனல் பேர் என்ன?
அட நம்ம கிராமத்து பசங்க.
ஆ.
சின்ன வானல் போய்
அடுத்து நீ சொல்லுமா.
சஞ்சி, சிரிக்காம சொல்லு.
அட நம்ம கிராமத்து பசங்க.
நல்லா ட்ரைனிங் எடுத்துருப்பா, ட்ரைனிங் கொடுத்துருந்து.
டம்ளர் எடப்பா காலாண்டி எடுத்து கிரியாசியா சிரிப்பு.
பாயெல்லாம்.
ஹாய் நண்பர்களே, நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அட நம்ம கிராமத்து பசங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய். நம்ம வீடியோ ஒவ்வொரு நாளும் போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபேன்சி நம்ம வீட்டில் கடை வச்சுருக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹாய் சுந்தரம். ஹாய் சுந்தரம், எப்படி, நல்லா இருக்கீங்களா?
போல அந்த நெருப்புல கழியத்துல.
பழங்குடி மக்கள் இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த அடுப்புலேயே வந்து தோசைகள் செஞ்சு சாப்பிட்டா நல்லா அற்புதமாக இருக்குங்க. இந்த பாருங்க, ஊது ஊது. ஆ நண்பா, நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தோசை ஊத்துறாங்க இவங்க.
அடமா, டக்குனு சூடு.
ஆ, சரி சரி சரி, ஊற்று ஊற்றுங்க ஊற்று ஊற்றுமா.
கம்முன்னு இருமா.
நண்பர்களே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பரே.
ஏய் வாமா, நம்மளும் ஆடி மாசம் கல்லுல நாலு தோசை ஊற்றிக்கலாம். அப்பா சோறு வச்சுக்கிறேன். இதுதான் தோசை தான்.
இதுக்கு பேர் வந்து கல் தோசை. ஆனால் அவங்க வந்து ரோஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ரோஸ்ட் மாதிரி எனக்கு தெரியலைங்க. இங்க பாருங்க, ரோஸ்ட் மாதிரி எங்களுக்கு தெரியல.
அப்படியே திருப்பி
ஆனால் அது கல் தோசைன்ற எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
என்ன மட்டும்தானே இது நான் சொன்னேன்.
முதல்ல சொல்லி அனுப்பிச்சேன்.
இது அப்படியே திருப்பி போட்டா என்ன ஆகும்?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அப்படியே சுற்றி என்ன போடு. அப்படிதான் அப்படிதான்.
அப்சுரேசியா பொருள் வச்சிருந்தேன்.
இது ஏன்னா இதே மாதிரி டக்கு டக்குன்னு எஞ்சிட்டு இருந்தா ரெண்டு தான் சுடலாம்.
ஹாய் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுத்துங்க. நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு டைமும் அலாரத்தோட கண்டிப்பாக வருங்க.
பொறுமையா சுத்தி எடுத்து எடு எடு தீது பாரு எடு.
அம்மா பார்த்துடு, கையை சுற்று போகுது பார்த்து. இப்போவே நீ தோசை கற்று சுட்ட ஆரம்பிச்சாதான் வருங்காலத்தில் வந்து தோசை ஊற்ற முடியும். இல்லைன்னா எங்களை மாவு அரைச்சிருவேன்.
ஏய் இன்னும் கொஞ்சம்.
பார்த்து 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 பார்த்து. போச்சுடா. சூப்பரா சுட்டடா.
இந்த பக்கம் இப்படி.
என்ன அருமையாக சுட்டாங்க பாருங்க. இப்படிலாம் தோசை சுட்டா என்னத்தான் நான் சொல்றது? ஏம்மா, நம்ம நண்பர்கள் எல்லாம் பார்க்குறாங்கம்மா. என்னுடைய அப்பாவுடைய மானத்தை வந்து காப்பாற்ற மாட்டேன் பொழுது.
சூடானவா?
தலைவரே, நாங்கள் நல்லா இருக்கோம். அண்ணா, நீங்கள் எந்த ஊர்? உங்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். நன்றி நண்பா, நன்றி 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 நன்றி. நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தாலுக்கா சின்னியம்பேட்டை ஊர் வந்து வில்லேஜ். ரொம்ப நன்றி நண்பா. தோசை சிறப்பாக பாப்பா அருமையாக சொல்கிறாங்க நண்பா. நீங்கள் தான் லைவ்ல பார்க்குறீங்க நண்பா. ரொம்ப நன்றி நண்பா.
யாருப்பா போட்டுக்கிறது அந்த மாதிரி ஏதோ போட்டுக்கிறாங்க.
ம் இந்த வருமா.
அண்ணா, நீங்க எந்த
பாப்பா அருமையா தோசை சுடுறாங்க அண்ணா.
தயவு செஞ்சு அக்கா தோசை கல்லு வீணா போயிடும்.
போட்டிருக்காங்கல்ல? அம்மா, அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுமா.
Hi friends.
Okay, அப்படியாம்மா, அப்படியா? இவங்க தான் சஞ்சனா. இவங்க வந்து பெரியவங்க தோசை ஊத்துறாங்கன்னா அவங்க இட்லியே ஊற்றுவாங்க. நண்பா, நமக்கு வந்து ஊர் சின்னியம்பேட்டை. சின்னியம்பேட்டை. சரி சஞ்சனா, நீ தான் தோசை ஊற்றுமா. அக்கா சுட்டாங்க, இப்போ நீங்கள் சுடுங்க பார்க்கலாம்.
சஞ்சு ஒடியா மாவாட்டின்னு வந்து தோசை தான் ஒடியா பாருங்க.
நீ தோசை சுடுறியா?
இவங்க நல்லா நல்லா படிக்கிறாங்க போல இது. படின்னா தோசை ஊற்றுவாங்க போல இது. பாருங்க. ஆ, நியாயமா?
ஏய், உன்னை எத்தனை உட்காந்து எழுதுறான்.
மா, போயிட்டு படி சுந்தரே. போயிட்டு படிப்பா.
ஏய், இங்க பாரு.
அக்காங்க மட்டும் தோசை ஊத்துறாங்க போ.
இதை திரும்புது.
இது என்னம்மா தோசை இப்படி ரவுண்ட் ஷேப்ல இல்லை?
எடுமா சஞ்சய், வெந்துருச்சு.
ஆ, இது முக்கான வடிவத்தில் லைட்டாக தெரியுது. பார்த்து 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 பார்த்து.
எடு எடு. நாலா பக்கம் ஐயோ.
மா, இந்த மாதிரி தோசை ஊற்றுனா எப்படிம்மா ஊத்து?
நாலா பக்கமும் எடுக்கணும், உள்ள விட்டு எடுக்காத.
சஞ்சனா, பார்த்து கரெக்டாக சுற்றி எடுத்து சுற்றி இது பண்ணி விடு. எடுத்து விட்டு அப்புறம் அசா திருப்ப போச்சு. ஆனால் இது எப்படின்னு பாரு. ஆ, கண்ணு இருக்குதுன்னா இந்த பக்கம் வரணுமா?
அப்புறம் எதுக்கு தோசையோட குழப்பறீங்க?
என்னம்மா இது? ஆ.
ஒரே நிமிஷம். உப்பு கொட்டை.
நண்பரே, தோசை வந்து ஓ, ஆனால் எனக்கு இரண்டு தோசை வேணும் நண்பா. கண்டிப்பாக நண்பா, உங்களுக்கு இரண்டு தோசை அனுப்புகிறேன் நண்பா. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். தோசை கண்டிப்பாக உங்களுக்கு கொரியரில் போட்டு விட்றேன். மறக்காமல் நம்ம நண்பர்கள்லாம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்மளுடைய இனியா ஃபேன்சி ஸ்டோர். நம்மளுடைய நண்பர்கிட்ட சொல்லுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம். இவங்க தான் குட்டி வாண்டு.
குட்டி வண்டு, அங்கிள் குட்டி வண்டு.
சின்ன பையன் பாருப்பா. அடடடடடே. ஏய், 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 ஏய். அப்படியே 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 அப்படியே. சரி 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 சரி.
இந்த குட்டி வாண்டுன்னு காட்டு.
இவங்க தோசை ஊற்றிட்டு வந்து, நீங்கள் சொன்னதே போதும் அண்ணா, சாப்பிட்ட மாதிரி இருக்கு. நாங்கள் மேலும் மேலும் உங்கள் வியாபாரத்தில் சரி, உங்கள் சேனல் மேலும் மேலும் முன்னேறும் அண்ணா. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி சுந்தர் அவர்கள். ஓகே, ரொம்ப நன்றி, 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 வாழ்த்துக்கள். இவங்க தான் எங்களுடைய பெரிய பொண்ணு. அம்மா, யாசிகா.
யாஷிகா, விக்கி, இதெல்லாம் நாட்டுப்புற நான்.
யாசிகா.
ஜீவா, ரச்சிதா. அது பரதநாட்டியம்.
வாழ்த்துக்கள் நண்பா, வாழ்த்துக்கள் நண்பா.
மீரா பரதநாட்டியம்லாம் ஆடுறாளா?
ஆ, அவளுக்கு யார் சொல்லி கொடுக்குறது?
அம்மா, நல்லா படிக்கிறேம்மா நீ? சரி சரி. அம்மா, சஞ்சனா, நீ தான் படிக்கிற? சஞ்சனா, உன் ஃப்ரெண்டு பேர் சஞ்சனா.
யாஷிகா.
யாசிகா ஃப்ரெண்டா? சரி சரி, மாற்றி சொல்லிட்டேன்.
ஏய், பொறுமையா போ, காலையில தானே.
சரி சரி சரி.
இதோ வரேன்டா, ஒரே நிமிஷம்.
ரொம்ப நன்றி நண்பா, வாழ்த்துக்கள் சுந்தரம் அவர்களுக்கு. Sir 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 sir.
அண்ணாமா, அக்காச்சி எடுக்கிறோம் பாரு.
என்ன?
அதை வச்சுட்டு வந்து சுந்தரி அவகிட்ட கூட.
தோசை ஊற்றிட்டு அடுத்த தோசை நண்பர் கேட்டார். பாப்போம், பசங்க ஊற்றுனது கொஞ்சம் இடவிடமா ஆகிட்டுது, வீட்டில் ஊற்றுறாங்க. தோசை எப்படின்னு பார்த்துக்குங்க.
சுந்தரி அந்த பக்கெட் எடுத்துன்னு வாப்பா.
என்ன போடலானே? சரி. அம்மா நம்ம சேனலுக்கு பாய் சொல்லுமா. ஆ சொல்லு பாப்பா. இரு. ம்.
Bye friends.
இப்படி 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 ரெண்டு பேரும் வாங்க. ஆ சொல்லுங்க.
Bye friends.
நம்ம சேனலு அட நம்ம கிராமத்து பசங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
அட நம்ம கிராமத்து பசங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கை கட்டுங்க.
பண்ண சைக்கிள் ஓட்டுற மாதிரியா?
ஏன்னா இப்போ ஏற்கனவே வீந்துக்கிறமா.
அதெல்லாம் ஓட்டுவேன்.
இப்போ வேணாமா, சொன்னதை செய். அடிபட்டுச்சு ரொம்ப சட்ட சிக்கலாயிடும். அம்மா ஏசிகா இப்போ வேண்டாம்.
நீ ஃபர்ஸ்டியா? இவ்வளவு தான் பையன் கூட தாண்ட மாட்டேங்கிறா.
சரி சரி சரி. ஏன்னா அடிச்சுன்னு கீழே ஏற்றல. அதான் இன்னைக்கு வேண்டாம்மா, சொல்கிறது இல்லை, அடிபட்டுக்குது காலில், அதனால் வேண்டாம். சரியா?
பாத்துட்டா பாத்துட்டு எனக்கு
ஓ கண்டிப்பாக அண்ணா, எனது நண்பர்களிடம் சொல்லி உங்கள் சேனல் நான் சப்ஸ்கிரைப் செய்கிறேன். செல்லம் சொல்ல செய்கிறேன். நன்றி நன்றி நண்பா, நன்றி நண்பா, வாழ்த்துக்கள் நண்பா. உங்களுடைய சப்போர்ட் எப்போதும் எங்களுக்கு தேவை நண்பா. நானே தோசை ஊற்றுதியா? தோசை சாப்பிட்டுன்னே இருக்கிற பொழுது பசியா?
பசிது.
சரி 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 சரி.
எனக்கு ஒரு தோசை கொடு.
உனக்கு ஒரு தோசைப்பா?
நான் ஒரு
ஆ சின்ன பையன் ஏன் இவர? எதுக்கு இவரு? ஏம்மா எங்கே பாரு, என்ன பாரு, எதுக்கு இவரு? சரி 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 சரி, அயக்கூடாது அயக்கூடாது அயக்கூடாது. ஏய் இப்படி இப்படி தூட்டாங்க, இப்படி தூட்டாங்க.
ஏந்திரா அந்த இடத்த விட்டு இப்படி போய் உட்காந்து எழுது போ. உட்காந்து எழுதி சொல்லிட்டு எழுதி கொடுத்துக்கிறாங்க.
ஹாய்மா சொல்லுங்க நண்பா.
அது உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு.
ஏ சின்ன எப்படி போட்டுக்கிறான் பாருக்கா.
நம்ம ஊர் இதுதான் நண்பா. நம்ம ஊர் எட்டனை வரைக்கும் இதை பாருங்க கோயில்.
தெரியும். 4 5 4 5 40, 5 50, 5 65, 5 65. அதாண்டி நான்
நம்ம ஊரில் வந்து
அதான் சொன்னேன்.
ஒரு 2 நாளாக மழை நண்பா. மழை வந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல நண்பா. மழை குறைபடாயி
நான் வைக்கிற மாதிரி இவ்வளோ ஐட்டம்
போயிட்டனா?
சொல்லு நண்பா.
உங்க அடுத்து இங்க வந்து கொடுத்துட்டு ஹோம்ஒர்க் எழுது வா.
மா இனியா, வா.
போய் ஹோம்ஒர்க் எழுது போ. நான் பாத்துக்கிறேன். உட்காந்து ஒழுங்கா எழுது. சுந்தரி, எப்படிடா உட்காந்து?
மா, நண்பா. மா, நல்லா படிக்கிறீங்களா பாருங்க, பாரு. லைன்ல பார்த்துன்னு இருக்கிறாங்கம்மா, நல்லா படிங்க. எப்படி படிக்கிறாங்க நீங்க பார்க்க போறாங்க இப்போ. படி பார்க்குறேன்.
எழுதுமா.
நீ இப்போ படிக்கிறதுமா, அங்க வா.
நைட்டா ரெண்டு மணி யானை யானை இது எழுதி வச்சுக்கிறாங்க.
சரி போ, அக்கா.
வா, நீ வா, நீ போய் படி போ. இந்த மாதிரி ஓடி ஓடி தான் இப்போ கீழே வீர சஞ்சனா.
அது சொல்லு, உங்க சேனல் தான்.
எங்க பாருடா, ஒரே ஒரு தட்டு எடுத்துன்னு வந்து குடுத்துட்டு போய் படியேன்டா.
மா சஞ்சனா.
டக்கு டக்குன்னு எழுதி முடி, படி.
ஏன்டா ஓடுற? டேய், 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 தம்பி, டேய். ஓடாத, கீழே விழுந்துட போற. இங்க வா, இங்க வா பாய். வா, ரெண்டு பேரும் வாங்க. என்ன படிக்கிறீங்க? வாய்ப்பட சொல்லு பாரு. அப்படி நில்லு. ஸ்கூலில் டீச்சர் என்ன சொன்னாங்க படி சொல்லு. ஆ, சொல்லு. சொல்லு, என்ன சொன்னாங்க டீச்சரு? படி. இந்த பாரு, ஆன்லைனில் ஒன்று பார்த்துங்கிறாங்கப்பா, லைவ்ல ஒன்று பார்த்துங்கிறாங்க. நீ படிக்கிறத வச்சு தான் அங்கே பாரு. நீ வந்து நல்லா படிப்ப, நல்லா படிக்க மாட்டே, அவங்களே தீர்மானிப்பாங்க. சொல்லு. ஏனே விடு. ஆ, சொல்லு. சரி, ஆக்காங்க சொல்லு போலாம். ஆக்காங்க சொல்லு.
மாவுல உப்பு இல்லைன்னு.
தோசையில் உப்பு இல்லையா, மாவுல உப்பு இல்லையா?
தோசையில உப்பு இல்லைன்னு ரொம்ப தோசை.
ஏபிசிடியா?
இதை ஊட்டினாரு அவர்.
அட, சரி சொல்லு, ஏபிசிடி சொல்றா.
அண்ணன்
பார்க்காம சொல்லு.
ஊட்டுறாளாம் அக்கா வெறும் கை.
டேய், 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 டேய்.
அப்பாக்கா அவுட்டு, அப்பாக்கா.
D, E, F, G, H, I, K, L, M, P, Q, Q அப்புறம் R தெரியாதா?
ஏய், ஏ சொல்லுப்பா, சொல்லு, சொல்லு பாக்கலாம்.
A B C D.
ஏய், யாசே, வா.
படி.
வா, சொல்லு.
B C D.
வாய்ப்பாடு சொல்லு யாசே, நீ வந்து வா.
அப்பா, நான் படிக்கலப்பா.
இங்க வா. தெரிஞ்ச வாய்ப்பாடு சொல்லு வா, ஃபர்ஸ்ட் சொல்லு, ரைட் சொல்லு வா.
A B C.
அப்படியே சொல்லு பாக்கலாம்.
E F.
இங்க நேரா நில்லு, நேரா நின்னு சொல்லு.
I J P Q.
நேரா போ. Rai, Rai.
2, 2, 4, 3, 2, 6, 4, 2, 8, 2, 10, 6.
ஸ்கூல்ல அப்படிதான் சொல்லுவியா? ஸ்கூல்ல எப்படி கை கட்டு பொறுப்பா எப்படி சொல்லுங்க, அது மாதிரி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஒழுக்கங்கள் வேணும். அப்படியே பின்னாடி இருந்து கை கட்டினா வருமா? சொல்லு.
அக்கா பின்னாடி கை கூட்டிட்டுப்பா. இல்லப்பா. ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு 10, ஆறு ரெண்டு 12, ஏழு ரெண்டு 14, எட்டு ரெண்டு 19, ஒம்பது ரெண்டு 18, 10 ரெண்டு 20, 11 ரெண்டு 22, 12 ரெண்டு 28, 13 ரெண்டு 26, 16 ரெண்டு 28, 15 ரெண்டு 30, 16 ரெண்டு 32, ஓர் மூ மூணு, ஈர் மூ ஆறு, மூ மூ ஒன்பது, நா மூ 12, ஐ மூ 15, ஆறு மூ 18, ஏழு மூ 21, எட்டு மூ 24, ஒம்பது மூ 27, 10 மூ 30, 11 மூ 33, 12 மூ 36, 13 மூ 39, 14 மூ 42, 15 மூ 45, 16 மூ 48, ஓர் மூ மூணு, சி, ஓர் நாங் நான்கு, ஈர் நான்கு எட்டு, மூ நான்கு 12, நான்கு நான்கு 16, ஐ நான்கு 20, ஆறு நான்கு 24, ஏழு நான்கு 28, எட்டு நான்கு 32, ஒம்பது நான்கு 36, 10 நான்கு 40, 11 நான்கு 44, 12 நான்கு 48, 13 நான்கு 52, பாஞ்சு நான்கு 60, 16 நான்கு 64, ஓர் அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு 10.
என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கையே. நன்றி, நன்றி நண்பா, நன்றி நண்பா, நன்றி.
ஐ அஞ்சு 25,
வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.
ஏழு அஞ்சு 35, எட்டு அஞ்சு 40, ஒம்பது அஞ்சு 45, 10 அஞ்சு 50, 11 அஞ்சு 55, 12 அஞ்சு 60, 13 அஞ்சு 65, 13 அஞ்சு 65, 14 அஞ்சு 70, 15 அஞ்சு 75, 16 அஞ்சு 80, ஓர் ஆறு ஆறு, ஏழு ஆறு 12, மூ ஆறு 18, நாலு ஆறு 24, ஐ ஆறு 30.
நண்பா, உங்களுக்கு என்ன ஊர் நண்பா? என்ன டிஸ்ட்ரிக்ட்?
எட்டு ஆறு 48, ஒம்பது ஆறு 54, 10 60.
சுந்தரம் அவர்கள். ஹாய் நண்பரே.
என்னடா சுந்தரம் உனக்கு பிரச்சனை? நீ ஏந்திரு, போய் தனியா உட்காந்து உன் ஹோம்ஒர்க் எழுது.
செங்கல்பட்டு ஊர் அண்ணா. ஓகே, ஓகே நண்பரே, ஓகே, ரொம்ப நன்றி நண்பரே. Thank you, thank you, thank you. Chengalpattu, Chennai பக்கம். ஓகே நண்பா.
இந்தா சின்ன பையன் வா. இந்தா.
ஹாய் நண்பரே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய், அதெல்லாம் பாப்பா.
செங்கல்பட்டு என்னுடைய நண்பருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றி. ஓகே நண்பா.
நீ எதுக்கு?
நண்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? எப்படி இருக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.
இருட்டிதான் எடுக்கக்கூடாதுன்ற
இப்போ டான்ஸ் போட்டு போய்.
இது வந்து கீச்சிட்டாங்க.
அவ அதை தானே எஸ்கே எடுக்கிற, கம்முனு விடு. சரி, கொஞ்ச நேரம் வச்சிருக்க விடு.
ரெண்டு குருசி வச்சாங்க.
வாயில குத்திடுவா. அது அவள் தான், அவ விளையாட்டு வச்சுன்னு இருக்கான்.